சவுதி அரேபியாவில் நாளை நோன்பு ஆரம்பம். இலங்கையில் இன்று ரமலான் தலைபிறை பார்க்கும் நாள் இன்று 16/5/2018. சவுதி அரேபியாவில் நாளை வியாழக்கிழமை ரமலான் நோன்பு ஆரம்பமாகின்றது. இதேவேளை Japan, Philippines, Singapore, Oman, Malaysia, Qatar மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலும் நாளை நோன்பு ஆரம்பமாகின்றது. இன்று 16/5/2018. இலங்கை, இந்தியா உட்பட ஏனைய நாடுகளில் இன்று புதன் மாலை பிறை பார்க்கப்படுகின்றது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவிப்பு. புனித ரமலான் மாத தலைபிறையை தீர்மானிக்கும் மாநாடு இன்று புதன்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இன்று 16/5/2018. அந்த வகையில் ஹிஜ்ரி 1439ஆம் ஆண்டுக்கான ரமலான் மாத தலைபிறையை தீர்மானிக்கும் மாநாடு இன்று மஸ்டி தொழுகையின் பின்னர் இடம்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜமத்துல்லா சபை உறுப்பினர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று தலைபிறை தென்பட்டால் வியாழக்கிழமை முதலாவது நோன்பு ஆரம்பமாகும் எனவும், இன்று பிறை தென்படாவிட்டால் ஷஃபான் மாத்தை 30ஆக பூர்த்தி செய்துவிட்டு நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை நோன்பு நோட்க வேண்டும் எனவும் கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இன்று 16/5/2018. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியாவில் நாளை நோன்பு ஆரம்பம். இலங்கையில் இன்று ரமலான் தலைபிறை பார்க்கும் நாள். உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.